ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னையோட கடைசி நாளுங்க. நாளைக்கு வந்து panjami இருக்கனால இன்றைக்கி வந்து லாஸ்ட் நாள். இன்றைக்கி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகையாகம்னா என்ன, இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் பெயர்கள் கொடுக்குறக்கு, இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி ஏகப்பட்ட வீடியோஸ் கொடுத்துருக்கோம், பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியாங்கிறது கிடச்சிரும். இல்லை நீங்கள் என்னென்னு இதை தெரிஞ்சுக்கணும், நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க உங்கள் ஊர் பெயர் அவசியம் போட்டு அனுப்பணும். எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு தான் வந்து கோரிக்கை அனுப்ப வேண்டியதாக இருக்கும். அது வந்து மறந்துடாதீங்க. அதே போல் சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை கூட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, panjami வந்துட்டு இன்னைக்கு ராத்திரியே தொடங்குதுங்க. இன்னைக்கு ராத்திரி தொடங்கி நாளைக்கு முழுவதும் இருக்குது. ஸோ எந்த டைம் தொடங்கி எந்த டைம் வரைக்கும் panjami இருக்குது, இந்த panjami டைமிங்கில் நம்ம என்ன செய்யணும், இன்றைக்கி பதிவு வந்துட்டு நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் இன்றைக்கே panjami வழிபாட்டோட விஷயம் வந்து நான் சொல்கிறேன். ஸோ என்ன நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக நான் சொல்கிறேன், கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ரித்விகா கமிஷ் லெவன்த்து பாஸ் ஆகி ப்ளஸ் டூக்கு போயிட்டாம்மா. சிபிஎஸ்சின்றதுனால உங்களுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். மார்க் பரவாயில்லம்மா போன தடவை விட. இது நிச்சயமாக அம்மாவோட ஆசீர்வாதம் தான்மா. இதை உங்களுக்கு சந்தோஷமாக தெரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன்.
நன்றி சகோதரி. அவங்க கேட்ட விஷயம் சக்ஸஸாக நடந்துருச்சு. ஏன்னா அவங்க கேட்டது எப்படியாவது குழந்தை பாஸ் ஆகி டுவெல்த்து போயிடணும், அதுக்கு எப்படியாவது அம்மாவோட ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேர் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவும் வந்து பாசிட்டிவாக நடந்துருச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இன்னும் அடுத்தடுத்த ஸ்டடீஸ் எல்லாமே அம்மா கூடவே இருந்து வழி நடத்தணும், இன்னும் நல்லா அவங்க வரணுன்றக்கா வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. அதே போல் இன்றைக்கி வந்துட்டு panjami வந்து எந்த நேரம் தொடங்கி எப்போ வரைக்கும் நாளைக்கு வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இது பண்ண போகிற முறை வந்துட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நம்ம பண்ணணுங்க. காலையில் three forty five to four forty five, சரிங்களா? Three forty five to four forty five அந்த டைமில் நம்ம செய்ய வேண்டிய இந்த முறைங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். sithargal சொல்லி வச்ச பீஜ மந்திரம் சொல்லி நம்ம இந்த முறையை வந்து செய்யணும். இப்படி செய்யும்போது நாள்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஒரு விஷயத்தினால உங்களுக்கு தடங்களாக இருக்கலாம், இல்லைன்னா பல வருடங்களாக நீங்கள் அந்த விஷயத்தை முயற்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால அது அப்படியே உங்களுக்கு நிற்கும். மற்ற எல்லாமே நடந்தாலும் அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் இப்போ நான் சொல்கிற இந்த டைமில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். இது எப்படி செய்யணுங்கிறது நான் சொல்கிறேன், அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொல்கிற பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ டைமிங்ஸ் வந்து பார்த்தலாம். panjami எந்த நேரம் தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குங்கிறது உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, panjami தேய்பிறை panjami பதினெட்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு ராத்திரி எட்டு நாற்பதுக்கு வந்து தொடங்குதுங்க. எட்டு நாற்பதுக்கு தொடங்கி நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி ராத்திரி பத்து முப்பத்தி ரெண்டு வரை உங்களுக்கு panjami இருக்குது. ஸோ இன்றைக்கி ராத்திரியே panjami தொடங்குறனால panjami வந்துட்டு இன்றைக்கும் காமிக்கும், உங்களுக்கு நாளைக்கும் காட்டும். பட் ஆக்சுவலி நாளைக்கு தான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு panjami இருக்குது. நாளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரை அதோட பவருங்கிறது உங்களுக்கு இருக்கும். பத்து முப்பத்தி ரெண்டோட panjami முடியுது, பவருங்கிறது உங்களுக்கு அன்றைக்கி நாள் முழுக்கவே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதனால் panjami வழிபாடு பண்ணுறவங்க இந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது முறைகள் எல்லாம் வந்து செய்யலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நமக்கு தேவையான ஒரு பொருள் வந்து கண்ணாடி பாத்திரம்ங்க. ஏதாவது ஒரு கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் அது கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், இல்லை கண்ணாடி தட்டாக இருக்கலாம், இல்லை கண்ணாடி பவுலாக இருக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்ணாடி பவுல் இருக்க போய் ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு இது காமிச்சிருக்கேன். ஏன்னா இது நான் ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சில சகோதரிகள் சில முறைகள் சொல்லும் போது அந்த பொருட்கள் வந்து கிடைக்கிறது இல்லை, அதனால் முன்கூட்டியே சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த முறையை செய்யறதுக்கு நமக்கு இந்த கண்ணாடி பவுலுங்கிறது ரொம்ப அவசியம். அதனால தான் முன்கூட்டியே சொல்கிறேன், ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கண்ணாடி பவுலோ பிளேட்டோ டம்ளரோ ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதை எடுத்து வச்சுட்டு இதை நான் சொன்னேன் இல்லைங்களா, three forty five to four forty five அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சுக்கோங்க. காலையில் உங்களால் குளிக்க முடிஞ்சதுன்னா குளிச்சுட்டு இந்த வழிபாடு பண்ணுங்கள். குளிக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டாச்சு இந்த வழிபாடு செய்யணும். கண்டிப்பாக இந்த முறை செய்யும் போது நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைம் இருக்கக்கூடாது, சுத்தமான முறையில் தான் இதை நம்ம செய்யணும். இந்த டம்ளரில் கொஞ்சமாக வந்து தண்ணி விடணுங்க. சரிங்களா? அதாவது தண்ணி வந்து நிறைச்செல்லாம் விடக்கூடாது, கொஞ்சமாக சும்மா ஒரு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி இருந்தாலே போதும். ஏன்னா இந்த வழிபாட்டுக்கு பஞ்சபூதத்தோட ஆசீர்வாதமும் நமக்கு தேவைப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணும்போது பிரபஞ்ச சக்தி அதீத ஆற்றலோட செயல்படுங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதோட சேர்த்து பஞ்சபூதத்தோட ஹெல்ப்பையும் நம்ம கேட்க போகிறோம். பஞ்சபூதத்தில் முக்கியமான ஒன்று என்னென்னா நீரும் நெருப்பும். இப்போ இந்த வழிபாட்டுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி வேணும்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க, நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. தொட்டி வாட்டர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். குடிக்கிற தண்ணி எடுத்துட்டு இந்த கண்ணாடி பவுலில் கொஞ்சமாக ஊற்றணும். விளக்கு வைக்க போகிறோம், அந்த விளக்கு மூழ்காத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், அளவாக வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த பிக்சரில் காட்டின மாதிரி அந்த பவுலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அது மேலே நீங்கள் தீபம் வைக்கணும். இந்த தீபம் நெய் தீபமாக இருக்கணும், அதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நீரோட ஆசீர்வாதமும் நெருப்போட ஆசீர்வாதமும் பஞ்சபூதத்தில் இது ரெண்டும் முக்கியமானதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இது இரண்டோட ஆசீர்வாதமும் நமக்கு சேர்ந்து கண்டிப்பாக நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி செய்கிறீங்களோ அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கும்.
இதை ஒரு பத்து நிமிஷம் கையில் அப்படியே வைக்கணும். உங்கள் ரெண்டு கைகளால் தாங்கி பிடிச்சி இந்த விளக்கை அந்த பிளேட்டோட சேர்த்து அப்படியே கையில் பிடிச்சிட்டே வராகி அன்னையோட பீஜ மந்திரம் ஒன்று இருக்குது. இதை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லி நம்ம இந்த வழிபாடு செஞ்சு கேட்கும்போது எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நடக்காத விஷயத்தெல்லாம் கூட நடத்தி காட்டுற பவர் வந்து இதுக்கு இருக்குது. அந்த பீஜ மந்திரத்தை குறைஞ்சது நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இதை கையில் வச்சுட்டே அந்த பீஜ மந்திரத்தை சொல்லுங்கள். இப்போ அந்த பீஜ மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு நான் காமிச்சு தரேன். உங்களுக்கு பிக்சரில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஓம் வசி வசி மகாமாயா ஜித் தேவி பவ. சரிங்களா? இந்த பீஜ மந்திரத்தை வந்துட்டு நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் சொன்ன அந்த முறைப்படி நீங்கள் விளக்கு வச்சு கையால் அந்த விளக்கை வச்சுட்டு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிவாங்க. மனசுக்குள்ளே உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நல்லா மனசார வராகி அன்னைகிட்ட கேட்டுக்கோங்க. ஏன்னா அந்த பஞ்சமிங்கிறது வராகி அன்னை நமக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. எத்தனையோ பேரோட வாழ்க்கையே வந்துட்டு அப்படியே மாற்றி அமைச்ச ஒரு விஷயம்னா panjami வழிபாடு, வராகி வழிபாடு. ஸோ நிறைய விஷயங்களுக்கு பாசிபிலிட்டியே இல்லாத விஷயம், நடக்காதுன்னு நான் தூக்கி போட்டுட்டேன்னு நினச்ச விஷயம்லாம் கூட நடத்தி காமிக்கிற ஒரு சக்தி வராகி அன்னைக்கு இருக்குது. நம்பிக்கையோடு நீங்கள் எந்த விஷயத்தை கேட்டாலும் கண்டிப்பாக நடத்துவாங்க. நீங்கள் வந்துட்டு இப்படி நூற்றி எட்டு முறை சொல்லி முடிச்சுட்டு அந்த panjami அன்னைக்கு உங்கள் கோரிக்கையை ஒரு நோட்டில் கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். உதாரணத்துக்கு திருமணம் மூணு மாதத்துக்குள்ளே நடக்க வேணும் அப்படிங்கிறத எழுதி வச்சுட்டு அந்த பீஜ மந்திரம் இருக்கு இல்லைங்களா, இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ வாய் விட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லை நீங்கள் எழுதலாம், நீங்கள் நோட்டில் எழுதலாம்னு நான் சொன்னேன். அதை நீங்கள் நூற்றி எட்டு முறை செய்யலாம், ஆயிரத்தெட்டு முறை செய்யலாம். உங்களால் எவ்வளோ முறை இந்த panjami முடியறக்குள்ளே எழுத முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் எழுதி வைக்கலாம். இப்படி எழுதி வைக்கிறதுக்கும் ஒரு சக்தி இருக்குது, வாய் விட்டு சொல்கிறதுக்கும் ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் இரண்டையுமே செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இது ரெண்டையுமே வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த முறையை வந்துட்டு panjami அன்னைக்கு மட்டும் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். அதற்குண்டான பலன்கிறது கண்டிப்பாக கைமேல் கிடைக்கும். சில பேர் அந்த விஷயத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வராகிக்கு வந்து இந்த panjami அன்னைக்கு தொடங்குறதுங்கிறது கண்டிப்பாக சுபமாக போய் முடியும் அப்படிங்கிறனால panjami அன்னைக்கு தொடங்குங்க அப்படிங்கிற. இந்த panjami தொடங்கி அடுத்த panjami வர ஒரு டார்கெட் வச்சுட்டு நான் வந்து அடுத்த panjami வரைக்கும் இதை செய்ய போகிறோமா, கண்டிப்பாக எனக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் அடுத்த panjami வரைக்கும் கூட டெய்லியும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இப்போ சிலருக்கு டவுட் வரும், எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, என்னால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்க முடியாது சிஸ்டர், அப்போ நாங்களாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, சந்தியாகாலம் பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். ஈவினிங் ஈவினிங் வந்துட்டு சூரியன் மறையறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வர அந்த அஞ்சு டு ஆறு அந்த காலம் சந்தியாகாலம். அந்த நேரம் பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான ஒரு நேரம். அந்த நேரத்தில் கூட நீங்கள் வழிபாடு செய்யும் போது அந்த காலையில் என்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு பலன் கிடைக்குமோ அதே பலன் அந்த ஈவினிங் நீங்கள் சந்தியா காலத்தில் செய்யும் போது எக்ஸாக்டாக அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் panjami அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் panjami தொடங்கி அடுத்த panjami வரைக்கும் செய்யறதுனாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு panjami தொடங்கி ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யலாம், ஏழு நாட்கள் நீங்கள் செய்யலாம், பதினோரு நாட்கள் செய்யலாம். இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வேண்டிட்டு கூட இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பண்ணணும். அந்த நேரம் விட்டவங்க அதற்கு ஈக்குவலான நேரத்தையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த நேரத்துலையாச்சும் நீங்கள் பண்ண பாருங்கள். கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்குங்க. இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சு முடித்த உடனேயே நீங்கள் அந்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த கிளாஸ் பவுலில் இருக்க அந்த தண்ணியை உங்கள் வீட்டு செடிகளுக்கு ஊற்றி விடலாம். வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து விடலாம். உங்கள் முகத்தை வந்து தொடச்சிக்கலாம் அந்த தண்ணியால். இப்படியெல்லாம் செய்யலாம். அந்த தண்ணியை நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். தீபத்தை எடுத்து மறுபடியும் சுவாமி ரூம்லேயே வச்சுருங்க. ஸோ இப்படி தான் டெய்லியும் நீங்கள் கையில் அந்த நெய் தீபத்தை வச்சு பிரம்ம முகூர்த்தத்தை தண்ணி ஊற்றி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இப்படி தான் ஃபாலோ பண்ணணும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.